ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி ஸ்பெஷல் தேங்காய் பால் பாயசம் தாங்க. அதுக்கு ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, நாலு முந்திரி, நாலு பாதாம் எல்லாமே அரை மணி நேரமாக ஊற போட்டு வச்சிருக்கேங்க. அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இதை போல அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ ஒரு பேனை வச்சு அரைச்சதெல்லாம் மிக்சி ஜார்லேருந்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சிம்லேயே கொதிச்சிட்டு இருக்கட்டுங்க. நம்ம இந்த பக்கம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த கப்பு நிறைய நான் வந்து தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்களேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்த பிறகு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு வந்து இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு ஒரு ஸ்பூனால ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் பால்லாம் எடுத்துடலாங்க. இப்ப பாருங்க, தேங்காய் பால் சூப்பரா எடுத்தாச்சு பாத்தீங்களா. இந்த நேரத்துல நாம இந்த கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா அந்த பேன்ல, இது கூடவே டஸ்ட் இல்லாத நாட்டு சக்கரை ஒரு கப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. இப்ப நல்லா கொதிக்கட்டுங்க, சிம்லயே இருக்கட்டும், நல்லா திக்னஸா வரும் பாருங்களேன். இப்ப அதுக்குள்ளார நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். ஒரு பேனை வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு முந்திரி கொஞ்சமா சேர்த்துட்டு திராட்சையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி நல்லா பொன்னிறமா வரணுங்க. திராட்சை நல்லா உப்பி பலூன் போல வரும் பாருங்களேன். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதாங்க. இப்ப ரெண்டு ஏலக்காவா பொடிச்சு வச்சிருக்கேங்க. இது கூட அந்த பேன்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு பாருங்க, நல்லா கொதிச்சு திக்னஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த நேரத்துல ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதாங்க, கலந்து விட்டுருங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. இப்ப பவுல்ல மாத்தின பிறகு நம்ம ஏற்கனவே முந்திரி திராட்சையை வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துருங்க. பாருங்க, அந்த நெய்யோட சேர்த்துருங்க. மணக்க மணக்க தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்டா சூப்பரா வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.